இன்றைக்கி நம்ம தேய்பிறை அஷ்டமியில் தரிசனம் பண்ண போகிற இடம் என்ன தெரியுமாங்க? நம்ம மதுரையில் இருக்க மீனாட்சி அம்மன் கோவில் இருக்க பாதாள குபேர பைரவர் கோயில் தாங்க. இந்த கோயிலில் வந்து அஷ்டமி நாளில் கூட்டமாக இருக்கும். டெய்லி ஒரு மணி நேரம் தான் நடை திறக்கும். அதாவது திங்கள் டு ஞாயிறு வரலாம் அந்த ஒரு மணி நேரம் எழுதி போட்டிருப்பாங்க. அந்த ராகு காலத்தில் பண்ணுற பூஜை அஷ்டமியில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். இது வந்து வடக்கு கோபுர வாசல் வழியில் இருக்கும். இதை தாண்டி தான் நம்ம மொட்டை கோபுரத்துக்கு போகணும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதாளம் நல்ல பள்ளத்துக்குள்ளே இருப்பார். நம்ம கூட்டமே இல்லைன்னா பார்க்கலாம். இந்த மாதிரி பள்ளத்துலாம் தெரியும் பாருங்கள். நான் வெளியிலேருந்து காட்டுறது இவ்வளோ தான் எடுக்க முடியும். லைட்டாக உள்ள லேசாக உருவம் தெரியும். அதுவும் அவங்க வந்து அன்னைக்கு பூஜை இருந்தால் வந்து அந்த வெளிச்சத்தில் அவங்களுடைய உருவம் தெரியும், இல்லைன்னா அது தெரியாது. நம்ம வந்து இந்த அவ்வளோ பள்ளத்தில் இருக்குது பாருங்கள் பாதாள பைரவர் பள்ளம். இது வந்து இவர் தான் வந்து இந்த பைரவர் தான் வந்து ஃபுல்லாக மீனாட்சி அம்மனி காவல் காக்கிறாருன்ற ஒரு ஐதீகம். இது உள்ளே லைட்டாக தெரியுது பாருங்கள், அதுக்கு மேலே தெரியலை உங்களுக்கு. இன்றைக்கி தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பாதாள குபேர பைரவர் தரிசனம் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி வருகின்ற பொழுது வடக்கு கோபுர வாசலில் இந்த இடம் இருக்குது. அருமையாக இருப்பார். நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ணிக்கலாமா? இப்போ சித்திரை திருவிழாலாம் வருது. மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனால் நீங்கள் சுற்றி வருகின்ற பாதையில் வடக்கு கோபுர வாசலில் பாருங்கள், பைரவர் இருப்பார். சொர்ண.